ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. இந்து மத நம்பிக்கைகளின்படி வளையல் என்பது மிக முக்கியமான மங்கள பொருள்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இதனால் பெண்கள் கண்டிப்பாக கைகளில் வளையல் அணிய வேண்டும். குறிப்பாக வளையல் அணியாத வெறும் கைகளால் விளக்கு ஏற்றக்கூடாது. இதனால் மகாலட்சுமி கோபம் கொள்வார் என்று சொல்வார்கள். இந்த வளையலுக்கு ஏன் இத்தனை முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள்? பெண்கள் கட்டாயம் வளையல் அணிய வேண்டும் என்று வற்புறுத்துவதற்கான ஆன்மீகமான காரணங்கள், அதனால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். சுமங்கலிகளுக்கு வளையல் கொடுப்பது, குழந்தை பாக்கியம் பெற அம்மனுக்கு வளையல் சாற்றுவது, மரத்தில் வளையல் கட்டி வேண்டிக் கொள்வது என கண்ணாடி வளையல் இந்து மத வழிபாடு பரிகாரம் மற்றும் சடங்குகளில் மிக முக்கியமான கருதப்படுகிறது. பெண்கள் ஏன் கண்டிப்பாக வளையல் அணிய வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்ற காரணத்தை இதுவரை தெரியாது என்றால் இதை படித்து நாம் தெரிந்து கொள்ளலாம். வளையல் அணிவதால் மங்கள சக்தி அதிகரிக்கும். எழுவது நாடி துடிப்பு பார்ப்பது போன்ற பல முக்கிய விஷயங்களுக்கும் மனிதர்கள் மணிக்கட்டில் அதிகம் பயன்படுத்துவது உண்டு. இந்த மணிக்கட்டு பகுதியில் தொடர்ந்து வளையல் அணியும் போது அந்த பகுதியில் ஏற்படும் உராய்வினால் உடலில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். உடலில் இருந்து வெளியேறும் மின்சார ஆற்றலானது இந்த வட்ட வடிவு வளையல்களால் வெளியேறாமல் மீண்டும் உடலுக்கு சென்று உடலின் ஆற்றலை சீராக்கி இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். பெண்கள் வீட்டு வேலை உள்ளிட்ட வேலைகளை செய்யும் போது அவர்களின் உடல் வெப்பத்தை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள இவை உதவுகின்றன. கண்ணாடி வளையலில் சாத்வீக சைதன்ய தன்மைகள் நிறைந்திருக்கின்றன. அவற்றை அணிந்து கொள்ளும் போது சாத்வீக சைதன்ய அதிர்வலைகளை ஈர்க்கிறது. தீய சக்திகளை விரட்டி அடித்து தெய்வீக ஆற்றல்களை ஈர்க்கும் தன்மை இந்த சாத்வீக சைதன்ய அதிர்வலைகளுக்கு உண்டு. கருவுற்றிருக்கும் பெண்ணிற்கு கண்ணாடி வளையல் கருவுற்றிருக்கும் பெண்ணிற்கு கண்ணாடியால் ஆன வளையல் அணிவிப்பதால் அவர்களின் மன அழுத்தத்தை குறைப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து அவர்களின் வளையல் எழுப்பும் ஓசைகளால் கருவில் இருக்கும் குழந்தையின் கேட்கும் திறன் அதிகரிக்கிறது. கண்ணாடி வளையல் வளிமண்டலத்திலிருந்து நன்மைகள் மற்றும் தூய ஆற்றலை உறிஞ்சி இயற்கையில் நிலவும் சக்திகளை ஈர்த்து அதை அணிபவருக்கு கொடுக்கின்றது. கண்ணாடி வளையலில் ஒளி மென்மையாக இருப்பதால் அதை அணிபவர்கள் மட்டுமன்றி உடன் இருப்பவர்களின் மனநிலையும் மேம்படுகிறது. இதனால் அந்த இடமே அமைதியாக மாறுவதாக சொல்லப்படுகிறது.
கண்ணாடி வளையல்கள் எதிர்மறை சக்திகளை புறக்கணித்து வளிமண்டலத்தில் உள்ள தீயவற்றிலிருந்து வளையல் அணிபவரின் உடலை பாதுகாக்கின்றது. எத்தனை வளையல் அணிந்தால் என்ன பலன்? ஒரு வளையல் தனிமையை விரும்புவார்கள். எட்டு வளையல் தெய்வ அருள் உண்டாகும். பத்து வளையல் செல்வ வளம் பெருக்கும். பனிரெண்டு வளையல் ஆண்டுதோறும் அதிர்ஷ்டம். பதினான்கு வளையல் சக்தியும் செல்வமும் இரட்டிப்பாகும். பதினாறு வளையல் வெற்றி மன நிறைவு உண்டாகும். பதினெட்டு வளையல் பெரிய வெற்றி மன உறுதி உண்டாகும். இருபது வளையல் இரட்டிப்பு பலம் இரட்டிப்பு சந்தோஷம் உண்டாகும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.